வர்க்கமூலம் 50 பெருமானத்தை அண்ணளவாக்கல் முறை மூலம் காணப்போகிறோம். இதுக்கு முதல் இந்த ரெண்டு கேள்வியும் செய்துட்டு பார்ப்போம். அண்ணளவாக்கல் முறை மூலம் இதை எப்படி செய்யறது பார்ப்போம். அண்ணளவாக்கல் முறை என்றால் ஒன்றுமில்லை, ரெண்டு முறை இருக்குது. வர்க்கமூலம் காண்றது ரெண்டு முறை இருக்குது. அதில் அண்ணளவாக்கல் முறையை பற்றி பார்ப்போம். அடுத்த முறையை பற்றி அடுத்தது கடைசியில் பார்ப்போம். என்ன முறை அடுத்த ரெண்டாவது முறை என்ன முறை என்று கடைசியில் சொல்கிறேன் நான். இப்போ இதை அண்ணளவாக்கல் முறை மூலம் செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். அண்ணளவாக்கல் முறை என்ன ஒன்றும் இல்லை, அண்ணளவாக பெருக்கி பார்க்குறது. இப்போ வர்க்கமூலம் ஐந்துண்டா 2.2 2.2 2.2 பெருக்கி, இல்லை 3.3 3.3 பெருக்கி பார்க்குறது அண்ணளவாக்கல் முறை மூலம். அதை பயன்படுத்தி இதை நாங்கள் செய்து பார்ப்போம். இப்போ வர்க்கமூலம் ஐந்துன்றது எந்த இலக்கத்தின் அண்ணளவாக்கல்னு பார்ப்போம். அதாவது வர்க்கமூலம் ஐந்தின் பெருமானத்தை பார்ப்போம். வர்க்கமூலம் 4 பெருமானம் உங்களுக்கு தெரியும் 2. அதே மாதிரி வர்க்கமூலம் 9 பெருமானம் தெரியும் 3. இந்த வர்க்கமூலம் ஐந்துன்றது ரெண்டுக்கும் இடையில இருக்குது. வர்க்கமூலம் ஐந்துன்றது ரெண்டுக்கும் இடையில இருக்குது. இதுக்கு வித்தியாசம் 1, இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் 4. அப்போ ரெண்டுக்கும் இடையில இருக்கு. 2.1 2 3 4 ஏதோ ஒன்று இருக்க போது அதை என்னென்னு கண்டுபிடிக்கிறது எங்களோட வேலை. இப்போ இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து 1 தான் வித்தியாசம் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் 4 இருக்குது. அப்போ 2.5 விட தாண்டாது. ஏனென்றா இங்கே 4 வித்தியாசம் கூட இருக்கு, இங்கே பக்கத்தில் இருக்குது. அதனால 2.1 அல்லது 2.2 தான் இருக்க போகுது. இதை நாங்கள் பெருக்கி வர்க்கம் பார்க்க போகிறோம். 2.1 2.2 வர்க்கம் பார்த்தா எங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். இந்த ரெண்டையும் பெருக்கி பார்த்துட்டு எது பக்கத்தில் இருக்கோ அதுதான் இதுக்குரிய வர்க்க மூலம். இதுதான் அண்ணளவாக்கல் முறை மூலம் வர்க்க மூலம் காண்றது. இப்போ இதை பெருக்கி பார்ப்போம். நாங்கள் 2.1 2.1 பெருக்க போகிறோம். வர்க்கம் காண்றதுக்கு பெருக்கிற முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு ஒரு முறை இருக்குது. இலகுவாக பெருக்கலாம் அல்லது ஈரிலக்க பெருக்கிற மாதிரி பெருக்கலாம். 1 1 பெருக்கினா 1, 1 2 பெருக்கினா 2, 2 1 பெருக்கினா 2, 2 2 பெருக்கினா 4. இப்படி பெருக்கிட்டு நேர நேர கூட்டி விட்டால் வந்துடும் 4.41. அதே மாதிரி 2.2 பெருக்கினோம்டா 2 2 பெருக்கினா 4, 2 2 பெருக்கினா 4, 4 4. இதை கூட்டினோம்டா 4 8 4, 4.84. இதே மாதிரி என்ன செய்யணும்னா நாங்கள் காண வேண்டியது வர்க்கமூலம் ஐந்துன்ற பெருமானம். வர்க்கமூலம் ஐந்துன்ற பெருமானம் நாங்கள் வர்க்கமூலம் 5 கிட்ட வரவே இல்லை, 4 தான் நிற்கிறோம். 4.44 வந்திருக்குது, 4.84 வந்திருக்குது. அப்போ அடுத்த இலக்கத்தை பெருக்குவோம், 2.3 பெருக்குவோம். 2.3 2.3 பெருக்கி பார்ப்போம். அது 5 கிட்ட வந்துட்டு தான் இல்லை 5 தாண்டிட்டு தான் பார்ப்போம். 3 3 பெருக்கினா 9, 3 2 6, 2 3 6, 2 2 4. இப்போ இதை கூட்டி பார்ப்போம் நாங்கள்.
கூட்டினோம்னா 9 12க்கு 2 எழுதி ஒரு மிகுதி 5.29 வருது. 5.29 இது 4.41. அப்போ இது வராது. இது 4.84. இப்போ இதுவா 5க்கு கிட்டே இருக்கு. இப்போ 5.29ன்றது 5 கழிச்சோம்டா வரப்போகிறது 0.29 தான் இதில் இருக்குது. அப்போ 0.29 கூட இருக்குது. இது நாங்கள் 5ஐ விட 0.29 கூட இருக்குது. அதே நேரம் இது வந்து 5ல் இருந்து 4.84 கழிச்சோம்டா 6 1.16 குறைய இருக்கு. 0.24 கூட இருக்குது, 0.16 குறைய இருக்குது. குறைய இருக்கிறது கூட இருக்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எது பக்கத்தில் இருக்குது? இது 29 வித்தியாசம் இருக்குது, இது 16 0.16 வித்தியாசம், இது 0.29 வித்தியாசம். இப்போ 0.16 வித்தியாசம் இருக்கிறது தான் எடுக்கணும். 0.16 வித்தியாசம் இருக்கிறது வந்து 0.16 வித்தியாசம் இருக்கிறது 2.2, 0.16 வித்தியாசம் இருக்கிறது 2.2 தான் 0.16. அதாவது இதுக்குரிய பெருமானத்தின் வர்க்கமூல பெருமானம் 2.2. அப்போ இது வர்க்கமூல பெருமானம் 2.2. வர்க்கமூலம் 5 பெருமானம் அண்ணளவாக்கல் பெருமானம் 2.2. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்தி எல்லா கேள்வியும் நாங்கள் செய்யலாம். இப்போ முதலாவது கேள்வி இலகுவாக பார்த்துட்டோம். என்ன பெருக்கி பார்க்க வேண்டியதான் எங்களை வேலை. என்ன பெருக்கி பார்க்க வேண்டிய வேலை 2.2.2ஐயும் 2.3ஐயும் போட்டு பெருக்கி பார்க்கும்போது 2.3ஐயும் போட்டு பெருக்கி பார்க்கும்போது இது வந்து 4.84 வருகிறது, இது 5.29 வருகிறது. இப்போ இது எது பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தா இது வந்து 0.16 வித்தியாசம் இருக்குது, இது 0.29 வித்தியாசம் இருக்குது. அப்போ இது கூட வித்தியாசம், இது குறைய வித்தியாசம். அப்போ இதுதான் பக்கத்தில் இருக்குது, அதனால் இதுதான் இதுக்குரிய விடை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரெண்டாவது கேள்வி மூன்றாவது கேள்வியில் பார்க்கும்போது அண்ணளவாக்கல் வர்க்கம் மூலம் மிக இலகுவாக புரியும். இப்போ இந்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியை பார்த்தோம்னா இது 20 வர்க்கமூலம் 20 பெருமானம் என்னன்னு கேட்டு கிடக்கு. வர்க்கமூலம் 20ன்றது வந்து வர்க்கமூலம் 16 பெருமானம் தெரியும் 4. அதே மாதிரி வர்க்கமூலம் 25 பெருமானம் தெரியும் 5. இது வந்து ரெண்டுக்கும் இடையில இருக்குது. அப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் 4, இதுக்கும் இதுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் 5. இப்போ ரெண்டுக்கும் இடையெல்லாம் இருக்குது, ஆனால் எதுக்கு கிட்டே இருக்குன்றதை பற்றி நாங்கள் பார்க்கணும். இப்போ இதில் 4 வித்தியாசம், இதில் 4 வித்தியாசம், இதில் 4 வித்தியாசம், இதில் 5 வித்தியாசம். இப்போ இது பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் 4.4ஐயும் எடுத்து பெருக்கி பார்ப்போம். 4.4 இதை தாண்டி தான் இருக்க போது 4.4ஐயும் அதே மாதிரி 4.5ஐயும் எடுத்து பெருக்கி பார்ப்போம். பெருக்கல் பார்க்குறதுக்கு இலகுவான வழி இருக்குது. அந்த வழியும் என்னென்னு பார்ப்போம். இப்போ 4.4 ஒன்றுமில்லை, 4.4 4.4 பெருக்க போகிறோம்னா 4 வர்க்கம் நன்னாங்கு 16. அப்போ 16க்கு 6 எழுதி ஒரு மிகுதி. முன்னுக்கு இருக்கிற வர்க்கம் பின்னுக்கு இருக்கிற வர்க்கம் ரெண்டு, முன்னுக்கு பின்னுக்கு இருக்கிறத முன்னுக்கு இருக்கிறதுண்டையும் வர்க்கம் எழுதணும். 4 வர்க்கம் 16 எழுதிட்டோம். அதே மாதிரி 16 முன்னுக்கு இருக்கிற வர்க்கம் இந்த 4 வர்க்கமும் 16, 4 வர்க்கம் 16. அடுத்து முன்னுக்கு இருக்கிற 4 வர்க்கமும் 16. இப்போ என்ன செய்ய போறோம்னா ரெண்டையும் பெருக்கி ரெண்டாவது பெருக்க போகிறோம். நன்னாங்கு 16, நன்னாங்கு 16, 16 ரெண்டாவது பெருக்கினா 32. இதை கூட்டி விட்டால் எங்களுக்குரிய வர்க்க பெருமானம் வந்துடும். 6 3 9 1. இப்போ 19.36 வருது. 19.36 வருகிறது. இப்போ அதே மாதிரி 19.36 வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு வர வேண்டியது 20 கிட்ட வரணும். அப்போ 20 தாண்டி வந்தால் தான் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி 4.5ஐயும் போட்டு பெருக்குவோம். 4.5ஐயும் போட்டு பெருக்கி பார்ப்போம் நாங்கள். அதே மாதிரி 4.5ஐயும் போட்டு பெருக்கி பார்த்தோம்னா 4.5 வர்க்கம் பின்னுக்கு இருக்கிற இந்த வர்க்கம் ஐ 5 25. அதே மாதிரி முன்னுக்கு இருக்கிற வர்க்கம் நன்னாங்கு 16, நன்னாங்கு 16. இப்போ ரெண்டை நன்னாங்கு 16 ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் பெருக்க போகிறோம். ஐ நான்கு 20, 20 ரெண்டாவது பெருக்கினா 40. இப்போ இதை கூட்டி விட்டால் சரி. 5 2 0 2 20.25 வருது. அப்படி இல்லாட்டி நீங்கள் ஈரிலக்க பெருக்கல் 4.5 4.5 பெருக்கினாலும் அதே மாதிரி தான் வரும். ஐ 5 25, 5 எழுதி 2 மிச்சம், ஐ 4 20, 20 2 22. அதே மாதிரி 4 5 20, 0 எழுதி 2 மிகுதி, நான்கு 16, 16 2 18. இதை கூட்டினாலும் அதை தான் விட வரப்போது. 5 2 20, 20.25. அதே தான் இங்கேயும் வந்திருக்கு 20.25. 20.25 வந்திருக்கு. இதுக்கு 0.25 வித்தியாசம் இருக்குது. 0.25 வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி 19.36 போட்டோம்னா 20லிருந்து 19.36 கழிக்க போகிறோம். கழிச்சோம்னா 4 6 0.64 வித்தியாசம் வருது. இதுக்கு வர்ற வித்தியாசம் வந்து 0.64, இதுக்கு வர்ற வித்தியாசம் வந்து 0.25. அப்போ 0.25 வித்தியாசம் வர்றதான் ஆக குறைவாக இருக்குது. இது கூட வித்தியாசம் இருக்குது, இது குறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இது வரைக்கும் எந்த பெருமானம் வந்துச்சோ அதுதான் அதுக்குரிய அண்ணளவாக்கல் வர்க்கமூல பெருமானம் 4.5. அப்போ இதுக்குரிய பெருமானம் அண்ணளவாக்கல் பெருமானம் 4.5. மற்றது எல்லாமே தேவையில்லாதது. இப்போ அண்ணளவாக்கல் வர்க்கமூல பெருமானம் எப்படி காண்றேன்னு நாங்கள் பார்த்துட்டோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் எல்லாமே. அதாவது அண்ணளவாக பெருக்கி பார்க்குறது அண்ணளவாக்கல் வர்க்கமூல பெருமானம் காண்றதுக்கு உரிய முறை. அண்ணளவாக ஒவ்வொன்று ஒன்றா பெருக்கி பார்க்குறோம். பெருக்கி போட்டு கடைசி விடையை போடுறோம். இப்போ இதில் இதுக்குரிய விடை வந்து 2.2, இதுக்குரிய விடை வந்து 4.5. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2.2ஐயும் 2.2ஐயும் பெருக்கினாங்க. அதே மாதிரி 2.3ஐயும் 2.3ஐயும் பெருக்கினாங்க. இங்கே 4.4ஐயும் 4.4 வர்க்கமும் 4.5 வர்க்கமும் பார்த்த நாங்கள். எது பக்கத்தில் வருதோ அதுதான் அதுக்குரிய விடை. இதுக்குரிய விடையும் இதுக்குரிய விடையும் பார்த்துட்டோம். இதே மாதிரி மூன்றாவது பார்த்து நாலாவது பார்த்துட்டோம்னா இலகுவாக இருக்கும். இப்போ மூன்றாவது நாலாவது பார்ப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் மூன்றாவது நாலாவது பார்த்தோம்னா இதுவும் அதே மாதிரி தான் 30 இருக்குது. 25 வர்க்கமூல பெருமானம் 5 தெரியும், 36 வர்க்கமூல பெருமானம் 6 தெரியும். 30ன்றது ரெண்டுக்கும் இடையில இருக்குது. எதுக்கு பக்கத்தில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு வேலை. இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் 5, இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் 6. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் நடுவு தான் இருக்குது. 5.5 இருக்கலாம் அல்லது 5.6 இருக்கலாம். ஏதோ ஒன்றுக்கு இடையில தான் இருக்க போது அது என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது பார்த்துட்டோம். 5.5ஐயும் 5.5 வர்க்கத்தை பார்க்கணும். அதே மாதிரி 5.6ஐயும் வர்க்கத்தை பார்க்கணும். 5.6ஐயும் வர்க்கத்தை பார்க்கணும். வர்க்கம் காண்றதுக்கு இலகுவான முறை சொல்லியிருக்கிறோம். அப்படி இல்லாட்டி ஈரலக்க பெருக்கல் மூலம் நீங்கள் பெருக்கலாம். பின்னுக்கு இருக்கிற வர்க்கம் 25, முன்னுக்கு இருக்கிற வர்க்கம் அதுக்கும் 25 5 வர்க்கம். ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் பெருக்கணும். 5 5 25, 25 ரெண்டால் பெருக்கினா 50. இப்போ இதை கூட்டி விட்டோம்னா வந்துடும். 5 2 0 ஒரு மிச்சம் 30.25 வந்துருக்கு. 30.25 வந்திருக்கு. எங்களுக்கு வர வேண்டியதே 30 தான். நாங்கள் 30.25 வரைக்கும் எடுத்துட்டு அப்போ கூடிட்டுது. அப்போ குறைஞ்சதை முண்டை கண்டுட்டு அதுக்கு ரெண்டுக்கும் ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ 5.6 நாங்கள் பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை, 5.4 தான் பெருக்கி பார்க்கணும். இப்போ 30 விட கூடினபடியாக குறைஞ்சதை எடுத்து ஒப்பிட்டு பார்க்கணும். 5.4 பெருக்கினோம்னா பின்னுக்கு இருக்கிற இந்த வர்க்கம் நன்னாங்க 16 முன்னுக்கு இருக்கிற இந்த வர்க்கம் 20 ஐ 5 25. இப்போ ரெண்டையும் பெருக்கி ஐ 5 25, ரெண்டையும் பெருக்கி ஐந்தையும் நாலையும் பெருக்கணும்டா, ஐந்தையும் நாலையும் பெருக்கணும்டா 20, 20 ரெண்டாக பெருக்கினா 40. இப்போ 40. இப்போ இதை கூட்டி விட்டோம்னா சரி, 6 1 9 29.16, 1 6 29.16 வருது. இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். இதுக்குள்ள வித்தியாசம் 30க்கும் 29.16க்கும் உள்ள வித்தியாசம் வந்து 4 8 0.84 வித்தியாசம் வருது. 0.84 வித்தியாசம் வருது. அதே மாதிரி இதுக்குரிய வித்தியாசத்தையும் பார்த்தோம்னா 0.25 தான் வித்தியாசம் இருக்குது. 0.25. ஆகவே எது பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தோம்னா 5.5 தான் பக்கத்தில் இருக்குது. இதுக்குரிய வித்தியாசம் 0.25, இதுக்குரிய வித்தியாசம் வந்து 0.24. அப்போ இதுதான் பக்கத்தில் உள்ள வித்தியாசம். அப்போ 5.5 தான் இதுக்கான சரியான விடை. இதுக்குரிய விடை வந்து 5.5, 5.5. அதே மாதிரி நாலாவது கேள்விக்குரிய விடையை நாங்கள் பார்க்கலாம். நாலாவது கேள்விக்குரிய விடையை விளக்கமாக பார்ப்போம். நாங்கள் அன்னடவாக்கள் வர்க்கம் மூலம் பார்க்குறோன்னா இப்படித்தான் பெருக்கி பார்க்கணும். ஒரு கேள்வியோட விட்டுருக்கலாம், எல்லாருக்கும் புரியணும் என்றதுக்காக வேண்டி நிறைய கேள்வி பார்க்குறோம். நாங்கள் நிறைய கேள்வியில் ஒரு 5 கேள்வி பார்க்குறோம். 5 கேள்வியும் பார்த்தா பூர்ணமாக வழங்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் 5 கேள்வியும் பார்க்குறோம். இப்போ இதே மாதிரி 50ஐயும் பார்த்தோம்னா அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த 40க்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணலாம். அல்லது இதுவே விளங்கிட்டுன்னா இந்த 40க்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இதோட நிறுத்தி கொள்ளலாம். இல்லை இதையும் பார்ப்போம் நாங்கள் விளக்கத்தை. 50, 50ண்டா 49 வர்க்கமூலம் தெரியும் எங்களுக்கு 7, 64 வர்க்கமூலம் 8, அதாவது 8 வர்க்கம் 64, 7 வர்க்கம் 49. அதை வச்சு நாங்கள் வர்க்கமூலம் போட்டுட்டோம். இப்போ 50ன்றது ரெண்டுக்கும் இடையில தான் இருக்குது, ரெண்டுக்கும் இடையில இருக்குது. இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் 1, இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட இல்லை 14 வித்தியாசம் இருக்குது. அப்போ ஆக நல்லா பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் இருக்க போகுது, 7க்கு பக்கத்தில் இருக்க போகுது. அப்போ ஒன்றில் 7.1 இருக்கலாம், அல்லது 7.2 இருக்கலாம். 49க்கும் 50க்கும் உள்ள வித்தியாசமே 1 தான் இருக்குது. அப்போ இது 7.1ன்றது ஒன்றை விட குறைவாக வந்துட்டுண்டா இதுதான் அதுக்குரிய விடை. ஒன்றோட கூட வந்துட்டுண்டா 7 தான் அதுக்குரிய விடை. புரியுமான்னு நினைக்கிறேன். இப்போ 1.7.1க்குரிய வர்க்கத்தை பார்ப்போம்.
7.1 7.1ஆல் பெருக்குவோம். 7.1, ஒன்றுன்ற வர்க்கம் 1, பின்னுக்கு இருக்கிற வர்க்கம் ஒன்றுன்ற வர்க்கம் 1, முன்னுக்கு இருக்கிற வர்க்கம் 7 7 49. ரெண்டையும் பெருக்கி ரெண்டாவது பெருக்கணும். 7 1 7, 7 1 7 ரெண்டாவது பெருக்கினா 14. இப்போ இதை கூட்டி விட்டால் சரி. 1 4 0 5 50.41 வருது. 7.1க்குரிய பெருமானம். 7க்குரிய பெருமானம் 49. 50க்கு 49க்கு வித்தியாசம் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி 7.1க்குரிய வித்தியாசம் 50.41 வருது. 50.41 வருது. அப்போ இதுக்குரிய வித்தியாசம் 0.41. அப்போ இதுதான் அதுக்குரிய விடை. அண்ணளவாக்கல் வர்க்க மூலத்தில் வர்க்க மூலத்தை பெருக்கி பார்க்குறோம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமானத்தை கண்டுபிடிக்கிறோம். 7.1 தான் இதுக்குரிய விடை. இதே பயன்படுத்தி இந்த வர்க்கமூலம் 40க்குரிய பெருமானத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க பார்ப்போம். வர்க்கமூலம் 40ன்றா வர்க்கமூலம் 36ன்ற வர்க்கமூலம் 6. அதே மாதிரி 49ன்ற வர்க்கமூலம் 7. இது ரெண்டுக்கும் இடையில இருக்குது. இதுக்கும் இதுக்கும் இடையில 4 வித்தியாசம், இதுக்கும் இதுக்கும் இடையில 9 வித்தியாசம். அப்போ இதுக்கு பக்கத்தில் தான் இருக்க போது 6.3 கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறபடியாக 6.3 இல்லாட்டி 6.2 6.4 ஏதோ வரப்போகுது. நான் இதுக்கு ரெண்டு விடதாரன், அதில் நீங்கள் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். பெருக்கி பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். முதலாவது ரெண்டாவது விட என்று ரெண்டு விடதாரன். ஒன்று 6.3, ரெண்டாவது 6.4. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல சொல்லியிருந்தேன் ரெண்டு முறையில் காணலாம்னு வர்க்கமூல பெருமானம். இறுதி வரைக்கும் காணொலி பார்த்தீங்கன்னா அதை அறிஞ்சு கொள்ளணும்னு இருந்திருக்கீங்க. இப்போ அந்த ரெண்டாவது முறை என்னென்னு பார்ப்போம். அடுத்த முறை வந்து வகுத்தல் முறை மூலம் வர்க்கமூலம் காணலாம். வகுத்தல் முறை மூலம் வர்க்கமூலம் காணலாம். இது அண்ணளவாக்கல் முறை மூலம், இது அண்ணளவாக்கல் முறை மூலம், அதே மாதிரி மற்றது வகுத்தல் முறை மூலம். இந்த ரெண்டு முறையிலையும் வர்க்கமூலம் காண்றது பற்றி இருக்குது. இதில் நாங்கள் பார்த்தது அண்ணளவாக்கல் முறை மூலம் காண்றது பற்றி தான் பார்த்தோம் நாங்கள். இதே மாதிரி அடுத்த காணொலி பார்க்க போகிறது வகுத்தல் முறை மூலம் எப்படி காண்றது, வகுத்தல் முறை மூலம் வர்க்கமூலம் எப்படி காண்றேன்னு பார்க்க போகிறோம். இதை இலகுவாக காண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இது செய்க வழிக்குரிய முறை. நாங்கள் பார்த்தது அண்ணளவாக்கல் வர்க்கமூல முறை மட்டும்தான் பார்த்தோம் நாங்கள். இலகுவான வழி என்று பார்க்கல அண்ணளவாக்கல் வர்க்கமூல பெருமானம் காண்றது எப்படி. அதே மாதிரி வகுத்தல் முறை மூலம் காண்றதும் இருக்குது. அதை நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அடுத்த காணொலியில் அது சம்மந்தமாக இருக்கும். அது சம்மந்தமாக அடுத்த காணொலியில் சந்திப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமெண்டா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.